அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தொடர்ந்து ராமரை இழிவுபடுத்தும் ஈத்தரைகள் விடாது அடிக்கும் நடிகை ரேவதி, சுந்தரவல்லியின் எச்சத்தனம். இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரே விஷயம் தான். பட் ராமர் கோவில் திறந்து 3 நாட்கள் ஆனதுக்கு பிறகு கூட இப்போ வரைக்கும் ஒரு சில கூட்டங்கள், இந்த சினிமாவில் இருக்கக்கூடிய கூட்டம், இங்கே பெரிய பெண்ணியவாதிகள் சொல்லக்கூடிய கூட்டம், இது போன்ற கூட்டங்கள்லாம் ஒன்று சேர்ந்துட்டு ஐயையோ ஐயையோ இது மசூதியை இடிச்சிட்டாங்க, ராமர் கோயிலை கட்டிட்டாங்க, நீ திருநீர் வச்சிட்டு இருக்க, நீ மதவெறி பிடிச்சிருக்க, நீ ராமரை பத்தி பதிவு போட்டுட்ட, உனக்கு மதவெறி உனக்கு மதவெறி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கதறிட்டு இருக்கானுங்க. தொடர்ந்து கதறிட்டு இருக்கானுங்க. அதுலேயும் இந்த முகில் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு எச்ச, சொல்றதுக்கே இது கோபம் வருது. அந்த ஒரு நாய் நேரடியாகவே சமூக வலைதளங்கள்ல எந்த அளவுக்கு நம்முடைய கடவுள்களை இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்திட்டு இருக்கான்.
ராமர் வந்து பொண்டாட்டியை விரட்டினவன் தானே, ஒத்துக்கிறீங்களா? புராணத்தில் அப்படித்தானே சொல்லுது. நரேந்திர மோடியும் பொண்டாட்டியை விரட்டினவன் தான். இப்ப ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன் கரெக்டா இருக்கா? பொண்டாட்டியை விரட்டினவன, பொண்டாட்டியை விரட்டப்பட்டவன ரெண்டு பேரும் போய் பாத்துக்கிறாங்க. பிள்ளையார் வந்து யானை தலையோடு பிறந்தா அவங்க ஆத்தா யார்கிட்ட படுத்தான்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப குதிரை கிட்ட படுத்தவ, நான் பச்சையா சொல்றேன், குதிரை கிட்ட படுத்த கோசலைக்கு ராமன் குதிரையோட பிறந்திருக்கணும். எப்படி மனித உருவத்துல வந்தான்? இது என்ன?
பட் இன்ன வரைக்கும் இது போன்ற கேவலமான வேலைகளுக்கு இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க. சும்மா மீம்ஸ் போட்டா பிடிக்கிறாங்க, முதலமைச்சரை பத்தி ஏதாவது பதிவு போட்டா பிடிக்கிறாங்க. பட் இந்துக்களை பத்தியும் இந்துக்களினுடைய கோவிலை, ராமர் கோவிலை பத்தியும் எக்கச்சக்கமான நபர்கள், அமீர் தொடங்கி suntharavalli தொடங்கி முகிலன் தொடங்கி இன்னும் எத்தனையோ நபர்கள் வந்து இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்காம இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா நடிகை ரேவதி அவர்களை குறிவைத்து இந்த ஒரு கேடுகட்ட கூட்டம் பயங்கரமா தாக்கிட்டு இருக்காங்க. நடிகை ரேவதி அவர்களுடைய விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வீடியோவை நான் வந்து உங்களுக்கு மெர்ஜ் பண்றேன். அதை பேசக்கூடிய நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பன் அவர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா சமையல் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு நபர், பேர் முகிலன் அப்படின்ற பேர்ல ஒளிந்துட்டு இருக்கக்கூடிய கிறிஸ்துவ நபர். இந்த ஒரு நபர் நம்முடைய ராமரையும் ராமர் கோவிலையும் நம்முடைய இந்துக்களுடைய கோவில்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தியிருக்கா அப்படின்றத நீங்க பாருங்க. எதனால இந்த வீடியோ நான் உங்களுக்கு மெர்ஜ் பண்றேன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட கூட்டம் எந்த அளவுக்கு நம்முடைய கடவுள்களுக்கு எதிராக வன்மத்தை கக்கறானுங்க அப்படின்றத தெள்ள தெளிவா காட்சிப்படுத்துறதுக்காக மட்டுமே அந்த வீடியோ உங்களுக்கு மெர்ஜ் பண்றேன்.
ராமர் வந்து பொண்டாட்டியை விரட்டினவன் தானே, ஒத்துக்கிறீங்களா? புராணத்தில் அப்படித்தானே சொல்லுது. நரேந்திர மோடியும் பொண்டாட்டியை விரட்டினவன் தான். இப்ப ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன் கரெக்டா இருக்கா? பொண்டாட்டியை விரட்டினவன, பொண்டாட்டியை விரட்டப்பட்டவன ரெண்டு பேரும் போய் பாத்துக்கிறாங்க. பிள்ளையார் வந்து யானை தலையோடு பிறந்தா அவங்க ஆத்தா யார்கிட்ட படுத்தான்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப குதிரை கிட்ட படுத்தவ, நான் பச்சையா சொல்றேன், குதிரை கிட்ட படுத்த கோசலைக்கு ராமன் குதிரையோட பிறந்திருக்கணும். எப்படி மனித உருவத்துல வந்தான்? இது என்ன புராண இதிகாசங்களை நம்பி நான் இப்ப கேட்கிறேன், ராவணனுக்கு 10 தலைன்னு நம்ம ஏத்துக்குவோமா? அப்ப 10 தலை இருந்தா 10 ஆண் உறுப்பு இருக்குமா? சரி, ராமனுக்கு சீதைக்கும் கல்யாணம் பண்ணாங்கல்ல, பண்ணாங்களா? புருஷன் பொண்டாட்டி தானே, குழந்தையே இல்லை, அரவாணியா? ராம
இந்த ஒரு நாயை, சாரி, என்ன சொல்றது, அந்த அளவுக்கு கோபம் வருது. இது போன்ற ஒரு கேடுகட்ட நபர்களை என்ன பண்ணலாம் சொல்லுங்க? இதுவே வேறு ஏதாவது ஒரு மதம் சார்ந்த விஷயத்தை பத்தி யாராவது பேசியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு அவனை பிடிச்சி உள்ள போட்டிருப்பாங்க. ஆனா போற போக்குல இந்துக்களுடைய கோவில்களை இந்துக்களை யாராவது என்ன சொன்னாலும் நாங்கள் கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டு இருக்காங்க அங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம். ஒரு 3 நாட்களாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருநீர் வச்சிடக்கூடாது, ஒரு சாமி துண்டை போட்டுடக்கூடாது, ஒரு காவி வேஷ்டியை கட்டிடக்கூடாது, ஐயையோ மதவெறி, ஐயையோ மதவெறி, இவன் சங்கி அப்படின்னு சொல்லிட்டு முத்திரையை குத்துறது. ஏன் உங்களுடைய கடவுள்களை நீங்க கும்பிடும் போது நாங்கள் எதுவும் குறுக்கல வர்றதில்லை. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா போயிட்டு போது எங்காவது போய் கோவில் வாசல்ல போடுற அன்னதானத்தை தின்னுட்டு கூட போங்க. அதற்காக வந்து பாத்தீங்கன்னா எங்களினுடைய கடவுள்களே வந்து பாத்தீங்கன்னா இழிவுபடுத்தலாமா சொல்லுங்க? ரேவதி அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. நடிகை ரேவதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ராமர் கோவில் சம்பந்தமா ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. கோவில் திறப்பு அன்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டிருந்தாங்க அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல. ராமரின் முகத்தை பார்த்ததும் வந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருந்தது, எனக்குள்ள உணர்வுகள் வந்து மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தியது, சொல்ல முடியாத ஒரு சந்தோஷத்தை வந்து நான் பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராமரின் மேல இருந்த பக்தியால ஒரு பதிவு போடுறாங்க. உடனடியா ஒட்டுமொத்த கூட்டமும் ஓடி வந்து நடிகை ரேவதி அவர்களுக்கு எதிரான வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. இதுல suntharavalli வேற வந்து பாத்தீங்கன்னா, ரேவதி மேடம் நாங்க படிக்கிற காலத்திலேயே உங்களை மிகச்சிறந்த பெமினிஸ்ட் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம், பாவம் நீங்க ஒன்றும் தெரியாத மண்ணு நிரூபிச்சிட்டீங்க மேடம், உங்க பக்தியோடு இருப்பது தப்பு, மதவெறியோடு திரிவது தப்பு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. எப்படி பக்தியோடு இருப்பது தப்பு இல்லை, மதவெறியோடு இருக்கிறது தப்பா? அவங்க என்ன பதிவு போட்டதுக்காக மதவெறின்னு சொல்றீங்க? ராமரினுடைய புகைப்படத்தை பார்த்ததும் அந்த சிலையை பார்த்ததும் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைச்சதுன்னு அவங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தினா அதுக்கு பேர் மதவெறியா? எப்படியெல்லாம் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்க அப்படியே பாருங்க. சுந்தரவல்லிக்கெல்லாம் ராமரை பற்றி பேசுவதற்கு துளியும் அருகதை கிடையாது. அதெல்லாம் வந்து இன்னைக்கு பேசிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கு. இது மட்டும் இல்ல, நடிகர் அமீர் தொடங்கி எக்கச்சக்கமான நபர்கள் இன்ன வரைக்கும் இந்த சினிமா கூடாரத்துல ஒளிஞ்சுக்கிட்டு பெரிய புரட்சியாளர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அத்துணை கூட்டமும் இன்னைக்கு பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. இதையும் மீறி ஒரு சில நடிகர்கள், ரஞ்சித் அவர்கள், பா ரஞ்சித் கிடையாது, இன்னொரு ரஞ்சித் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து அவருடைய உணர்வை வெளிப்படுத்தியிருக்கார். அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லணும். அதே போல ரேவதி மேடம், இது போன்ற ஒரு சில நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுடைய இந்த ஒரு கேடுகட்ட கூட்டத்தையும் தாண்டி வந்து அவங்களுடைய கருத்தை தைரியமா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களினுடைய உணர்வை வெளிப்படுத்தினா மதவெறி அப்படின்னா என்னத்தை சொல்றது இவங்க? ஒரு திருநீர் வச்சுட்டா மதவெறின்னு கத்தக்கூடிய கேடுகட்ட கூட்டம் தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. கண்டிப்பா இது போன்ற கூட்டத்தினுடைய முகத்திலேயே நம்ம கிழிக்கணும். எதற்காக அப்படின்னா இங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து உண்மையை உணரணும். பாருங்க, அந்த முகில் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேடுகட்ட அந்த ஒரு நபர் ஒரு மீடியால உட்காந்துக்கிட்டு பேசுறாப்புல, அவனுக்கெல்லாம் பேசுறதுக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்கா ராமரை பத்தி பேசுறதுக்கு?
ஐயோ மசூதியை இடிச்சு கோயில் கட்டிட்டாங்க, மசூதியை இடிச்சு கோயில் கட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறாங்க. பட் அங்க கோவில் இருந்த இடத்த கோவிலை இடிச்சிட்டு மசூதி கட்டுறதை பத்தி யாரும் பேசல. சரிங்களா? தொல்லியல் ஆராய்ச்சி நிபுணர்கள் வந்து நேரடியாக சொல்லியிருக்காங்க, அதற்கான ஆதாரங்களை கொடுத்துருக்காங்க, கோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு கூட இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் கிடையாது. அதனால மக்கள் இந்த விஷயத்தை வந்து உண்மையை உணரணும் அப்படின்றதுக்காக மட்டுமே இந்த ஒரு வீடியோ வந்து நான் உங்ககிட்ட பதிவு பண்றேன்.